Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வை தடுக்க உதவும் பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை டயட்டில் சேர்ப்பதால் அவை உடலுக்கு ஆரோக்கியத்தை மட்டும் தருவதில்லை, சருமம் மற்றும் கூந்தலுக்கும் தான் ஆரோக்கியத்தை தருகிறது. மேலும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுவது மட்டுமின்றி அவற்றை அழகு பொருளாகவும் சருமம் மற்றும் கூந்தலுக்கும் பயன்படுத்தலாம். இத்தகைய சருமம் மற்றும் கூந்தல் பராமரிப்பிற்கு நிறைய பழங்கள் பயனுள்ளவையாக உள்ளன. உதாரணமாக மிகவும் பிரபலமான வாழைப்பழம் கூந்தலுக்கு மட்டுமின்றி சருமத்திற்கும் மிகவும் சிறந்தது. அதே போன்று காய்கறிகளில் பசலைக்கீரை, பிரக்கோலி மற்றும் கேரட் போன்றவையும் கூந்தலுக்கு ரொம்பவுமே நல்லது. தற்போது கூந்தல் உதிர்தல் பிரச்சனை அதிகமாக உள்ளது. இவற்றிற்கு ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவுகள் மட்டுமின்றி சரியான கூந்தல் பராமரிப்பு இல்லாததும் ஒரு காரணம். எனவே இத்தகைய கூந்தல் உதிர்தலை தடுப்பதற்கு பழங்களில் எவை பயன்படுகின்றன என்று ஒரு சில பழங்களைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் நெல்லிக்காய். நெல்லிக்காய் கூந்தல் வளர்ச்சிக்கான பொருள் நிறைந்துள்ளது. மேலும் தலையில் பொடுகு உள்ளவர்கள் நெல்லிக்காய் சாற்றுடன் எலுமிச்சை சாறு மற்றும் தயிர் சேர்த்து கலந்து முடியின் வேர்க்கால்களில் படும்படியாக தேய்த்து ஊற வைத்து குளித்தால் பொடுகு தொல்லையோடு கூந்தல் உதிர்தல் பிரச்சனையும் நீங்கும். அடுத்ததாக அவகேடா. அவகேடாவின் நன்மைகளை சொல்லித்தான் தெரிய வேணுமா என்ன? அவகேடா சருமத்திற்கு மட்டுமின்றி கூந்தலுக்கும் பெரிதும் நன்மையை தருவதாக உள்ளது. அதிலும் ஸ்கால்பை சுத்தமாக வைத்துக்கொள்ள பெரிதும் உதவுகிறது. அதற்கு அவகேடா பழத்தை அரைத்து அத்துடன் வெந்தய பொடி, சிறிது கிரீன் டீ மற்றும் சிறிது வெதுவெதுப்பான நீர் சேர்த்து கலந்து தலையில் தடவி ஊற வைத்து குளிக்க வேண்டும். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழத்தை மசித்து அதனை கூந்தலில் தடவி ஊற வைத்து குளித்தால் கூந்தல் பட்டு போன்றும் மிருதுவாகவும் இருக்கும். அடுத்ததாக கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்கும் விட்டமின் ஏ அதிகம். எனவே கொய்யாப்பழத்தை அரைத்து அதனுடன் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து கூந்தலில் தடவி ஊற வைத்து குளிக்க வேண்டும். அடுத்ததாக பப்பாளி. கூந்தலை பராமரிக்க சிறந்த பழங்களில் பப்பாளியும் ஒன்று. அதற்கு பப்பாளியின் ஜூஸை பால் மற்றும் தேனுடன் கலந்து ஸ்கால்பில் தடவினால் ஸ்கால்பில் ஏற்படும் பிரச்சனைகள் மட்டுமின்றி கூந்தல் உதிர்தலும் நீங்கும். அடுத்ததாக ஆரஞ்சு. சிட்ரஸ் பழங்களுள் ஒன்றான இனிப்பு சுவையுடைய ஆரஞ்சு பழங்கள் கூந்தல் உதிர்தலை தடுத்து அதன் வளர்ச்சியை அதிகரிக்கும். அதற்கு ஆரஞ்சு பழத்தின் சாற்றினை தலையில் ஸ்கால்பில் படும்படியாக தடவினால் நல்ல பலன் பெறலாம். அடுத்ததாக பெர்ரிஸ். இந்த அடர்ந்த நிறமுடைய பழங்கள் கூந்தல் உதிர்தலை தடுக்கவும் கூந்தலின் வளர்ச்சியை அதிகரிக்கவும் உறுதுணையாக உள்ளது. எப்படியெனில் இதில் உள்ள ப்ரோஃப்ளேவோனாய்டுகள் இரத்த ஓட்டத்தை சீராக வைப்பதோடு மயிர்கால்களை வலுவாக்கி கூந்தல் உதிர்தலையும் தடுக்கிறது.
அடுத்ததாக செரி. செரி பழங்களிலுமே கூந்தல் உதிர்தலை தடுக்கும் ஃப்ளேவோனாய்டுகள் இருக்கின்றன. அடுத்ததாக பிளம்ஸ். நல்ல ஆரோக்கியமான கூந்தல் வேண்டுமா? அப்படியெனில் கூந்தலை பராமரிக்க பிளம்ஸ் பயன்படுத்த வேண்டும். அதிலும் பிளம்ஸ் வைத்து ஹேர் மாஸ்க் போட்டால் கூந்தல் உதிர்தல் நின்றுவிடும். அடுத்ததாக பீச். பொதுவாக பீச் பழம் ஸ்கால்ப் பிரச்சனைகளை சரி செய்ய உதவும் ஒரு பொருள். அதிலும் ஸ்கால்பானது சுத்தமாக இல்லாமல் பொடுகு தொல்லை இருந்தால் கூந்தல் உதிர்தல் ஏற்படும். எனவே இதற்கு ஒரே சூப்பரான தீர்வு என்றால் அது பீச் ஹேர் மாஸ்க் தான். அடுத்ததாக பம்ப்ளிமாஸ். விட்டமின் சி அதிகம் நிறைந்துள்ள சிட்ரஸ் பழங்களில் பம்ப்ளிமாஸ் பழத்தின் சாற்றினை தலையில் தடவி ஊற வைத்து குளித்தால் தலையில் இரத்த ஓட்டமானது சீராக இருப்பதோடு கூந்தல் உதிர்தலும் நீங்கும். கடைசியாக லெமன். எலுமிச்சையில் நிறைய கூந்தலுக்கான நன்மைகள் உள்ளன. அதிலும் எலுமிச்சை சாற்றினை கூந்தல் பராமரிப்பில் பயன்படுத்தினால் கூந்தல் உதிர்தல் நிற்பதோடு பொடுகு தொல்லை, வறட்சியான ஸ்கால்ப் போன்றவை தடுக்கப்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.